அருட்பெரும் ஜோதி. ஜெயந்திநாதரின் திருவிழா இன்று. ஆம், திரு ஜெயந்திநாதர் தான் திருச்செந்தூராக மாறியது. இன்று நமது திருச்செந்தூரில் அற்புத கும்பாபிஷேகம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யார் இந்த கோயிலை கட்டுனாங்கன்னு. அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் நெற்றியிலிருந்து ஆறு ஒளி சுரூபமாக வெளிப்பட்டவர் நமது முருகன். அதற்கு பிறகு வியாழ பகவான் இத்திருத்தலத்திற்கு வந்து முருகனின் காட்சி கிடைக்க வேண்டும் என்று தவம் இருந்தார். அங்கு முருகன் காட்சி தந்தார். அதன் மூலமாக வியாழ பகவான் அசுரர்களின் கதைகளை முருகனுக்கு உரைத்தார். அதற்கு பிறகு அசுரர்களை த வதம் செய்து வியாழ பகவான் இங்கு வந்து நீங்கள் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டியதால் திருச்செந்தூர் வந்தார். விஸ்வகர்மா அவர்கள் இந்த கோயிலை எழுப்பி திருச்செந்தூர் முருகன் அங்கு அருள்பாலித்தார். இதுதான் திருச்செந்தூரின் சூட்சமம். இன்றைய தினத்தில் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.